அகரவரிசை, அதாவது ஃபஸ்ட்டு அகரவரிசையில் நம்ம பார்க்க போகிறது உயிரெழுத்துக்கள். ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும்னா உயிரெழுத்துக்கள் பார்க்கணும். அடுத்தது மெய்யெழுத்துக்கள் அல்லது உயிர்மெய் எழுத்துக்கள். சரியா? இப்போ பாருங்க, தாலாட்டு, சீராட்டு, பாராட்டு, நீராட்டு. இப்போது ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்க, தா, சி, பா, நீ. தா வரிசை, சா வரிசை, பா வரிசை, நீ வரிசை. ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னது? தா கொடுத்துருக்காங்க. தாலாட்டுக்கு தா வரிசை, சீராட்டுக்கு சா வரிசை, பாராட்டுக்கு பா வரிசை, நீராட்டுக்கு நீ வரிசை. ஓகேவா? அப்போது நமக்கு ஃபஸ்ட்டு என்ன வருதுன்னு பாருங்க, சா தான் வருது. அப்போ சீராட்டு, சீராட்டு எழுதிட்டோமா? நெக்ஸ்ட்டு தாலாட்டு, பாராட்டு, நீராட்டு. இதில் சீராட்டு முடிஞ்சிச்சு. அடுத்தது என்ன இருக்குது? தா வரிசையில் தாலாட்டு, அப்புறம் தாக்கு அப்புறம் நா வரிசை, நா வரிசையில் நீராட்டு, அதுக்கப்புறம் பாராட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அஃது, அன்பு, அடவி, அருள், இது எல்லாமே ஆ ஆ, ஆ, ஆலேயே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆன்றதுனால ஆ எடுத்துக்கோமா. அடுத்தது ஆக்கு அடுத்தது என்ன வரணும்னா உய் அக்கு. உயிரெழுத்துல அக்கு தான் எடுக்கணும். அப்போது அஃது ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கு அடுத்தது அக்கு வந்ததுன்னா அஃது தான் நம்ம எடுக்கணும். ஓகேவா? ம், அஃது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு அன்பு, அடவி, அருள் மூணுமே ஆ இருக்குது. அப்போ செகண்ட் லெட்டர் பாருங்க, இன், டா, ரு. சரியா? இதில் எது ஃபர்ஸ்ட் வருது? டா. சரியா? ஸோ அடவி, அடுத்தது இன் வந்து லாஸ்ட்டில் தான் வரும். ஓகேவா? ம் லாஸ்ட்டில் தான் வரும். அப்போது அருள், அப்புறம் அன்பு. ஓகேவா? அணில், இன்சொல், ஓய்வு, உளவு, ஐவர், இது எல்லாமே உயிரெழுத்துல வருது. அப்போ அணில், ஆ, இ, உ, உளவு, ஐ, ஐவர், ஓ, ஓய்வு. இங்கே பாருங்க, வைகுதல், வைகரை, வைகலும், வைகல் எல்லாமே வை வைன்னு வருது. ஸோ இங்கே கூ செகண்ட் லெட்டர் பார்க்கணும். கூ, கா, கா, கா. அப்போ கூ வந்து காக்கா கிக்கி கூ பின்னாடி போகுது. அப்போ காவை எடுங்க ஃபஸ்ட்டு. இது மூணுமே கால இருக்குது. சரியா? அப்போது நம்ம என்ன பண்ணணும்? செகண்ட் அடுத்த லெட்டர் பாருங்க, ரை, லு. லா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும். சரியா? லாக்கு அப்புறம் தான் என்ன வரும்? ரா வரும். அப்போ வைகலும், அடுத்தது வைகரை, லாஸ்ட்ல என்ன இருக்குது? கு, வைகுதல். ஓகேவா? குவளை, குறவன், குயில், குமுதம். இதுக்கு என்ன வரணும்ட்டு கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. Thank you.